அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மிகவும் சிறப்பு வாய்ந்த கிழமை தான். அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு கிழமை அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஆடி வெள்ளி அப்படின்னா சொல்லவே தேவையில்லை, அதிசிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் கூடுதல் சிறப்பாக நமக்கு முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியும் உண்டு. ஏற்கனவே முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்த்து வெள்ளிக்கிழமை நாள்லையும் வழிபாடு செஞ்சோம்னா நல்ல பலன்கள் கிடைக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது கரெக்டாக நமக்கு இந்த ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளி சஷ்டி திதியும் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த ஆடி இரண்டாம் வெள்ளி அன்று நிலைவாசல்ல செய்ய வேண்டிய 2 விஷயங்கள் குறித்து மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட் அப்படின்னே சொல்லலாங்க. அது செய்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பணமும் சேரும், தங்க ஆபரணங்களும் சேரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நீங்கள் பேங்க்கில் நகையை அடகுல வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அது சீக்கிரமாக மீட்டெடுக்கக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதோட லிங்க்கை கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். அவசியம் எல்லாருமே செய்யுங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபம் குறித்து தான். எப்போவுமே விளக்கேற்றாத பெண்கள் கூட செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைப்பாங்க. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு 3 கிழமைகளுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுனால அவசியம் செய்வாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஏற்ற வேண்டிய அதிசக்தி வாய்ந்த தீப முறை குறித்தும் வழிபாடு குறித்தும் தான் இந்த பதிவு இருக்க போகுது. எல்லாரும் கண்டிப்பாக செய்யுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெள்ளிக்கிழமை ஒவ்வொருத்தங்க காலையிலேயே தீபம்லாம் ஏற்றி வச்சு வழிபாடு முடிச்சிடுவாங்க. சில பேர் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் தான் பண்ணுவாங்க. உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்போ வேணாலும் தீபம் ஏற்றுங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே சுக்கிரஹோரை நேரத்தை தேர்வு செஞ்சு அந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயாருடைய அருள் மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானுடைய அருளும் சேர்ந்தே நமக்கு கிடைக்கும். சுக்கிர ஓரை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை நாளில் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் வரும். நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் காலையில் 6 to 7 பண்ணுங்கள், இல்லைன்னா இரவு 8 to 9 பண்ணுங்க. இப்படி நேரம் பார்த்து வழிபாடு செய்ய முடியாதவங்க மாலை 6 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ளார தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யலாம். சரி, இந்த தீபமேற்றும் முறைக்கு முதல்ல வந்துட்டு இப்போ நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய படம் இருக்குது அப்படிங்கும்போது அது நீங்கள் தனியாக வச்சுருந்தாலும் சரி, இல்லை 5 சுவாமி படங்களோட சேர்ந்துருந்தாலும் சரி, அது நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. வாசனை மிகுந்த மலர்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கலாம். குறிப்பாக சொல்லணுன்னா மல்லிகை பூலாம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா மருதாணி பூ, தாமரை பூ இதெல்லாம் கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு வைக்கலாம். நாளைக்கு சஷ்டி திதியும் இருக்கிறதுனால முருகருடைய படத்தையும் வந்துட்டு நீங்கள் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு 6ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுட்டு செவ்வரளி பூ கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை சுட்டி அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பாலை நீங்கள் நிவேதனமாக வச்சிங்க அப்படின்னா கூட போதும். இல்லைன்னா உலர் திராட்சை, பேரிச்சம்பளம் இந்த மாதிரி கூட நீங்கள் ஏதாவது வைக்கலாம். அடுத்து ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாகவும் இருக்கலாம், இல்லை யூஸ் பண்ணாத சில்வர் தட்டாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு நல்லா வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இப்படி தனித்தனியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பச்சரிசி, நெய், மஞ்சள் தூள் இந்த மூன்றுக்குமே அதீத சக்தி வந்து உண்டு. தனித்தனியாக இருக்கும்போதே அவ்வளவு சக்தி உண்டு அப்படிங்கும்போது மூணையும் ஒன்றாக மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அது இன்னும் ஒரு சக்தி வாய்ந்த பொருளாகவே மாறுது. மேலும் இதைத்தான் வந்து நம்ம அட்சதை அப்படின்னு வந்து சொல்லுவோம். மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிரியமான பொருள்னு பார்க்கும்போது இந்த அட்சதையை வந்து சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் அந்த தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து பரப்புன மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே ஒரு மண்ணகல் வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. இல்லைன்னா மகாலட்சுமி தாயாருக்குன்னு உங்கள் வீட்டில் எந்த தீபம் தினமும் ஏற்றுவீங்களோ அதையே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் வந்து தூய்மைப்படுத்திடுங்க. மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. விளக்குக்கு ஒரு பூ வைங்க. நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் செவ்வாய் வெள்ளி எப்போதுமே நீங்கள் வந்து மறக்காமல் நெய் தீபம் வந்து ஏற்றுங்க. இது நல்ல ஒரு செல்வ செழிப்பாக ஏற்படுத்தி தரும். அந்த விளக்குல நெய் விட்டுட்டு பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்படி போடக்கூடிய இந்த திரியும் கூட நீங்கள் மஞ்சள் நிறத்தில் போடுவது அப்படிங்கிறது விசேஷம். இல்லைன்னா வெள்ளை நிறமும் கூட பயன்படுத்திக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இதில் ஒரு சிறு துண்டு டைமண்ட் கற்கண் வந்து நீங்கள் போடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ஒரே தீபத்தில் சுக்கிர பகவானுடைய அருளையும் நமக்கு சேர்த்தே தரும். அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். மேலும் நிவேதனமாக நீங்கள் 6 டைமண்ட் கற்கண்டு வச்சு வழிபாடு செய்கிறதும் அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மண்ணகலோ, சின்னதாக ஒரு கண்ணாடி பவுலோ, இல்லை பீங்கான் பவுலோ வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கோ இல்லை ஒரு 10-15 நாணயங்களை வந்துட்டு நீங்கள் போட்டு வைங்க.
உண்டியலில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த நாணயத்தை கூட நீங்கள் இதுக்கு வந்துட்டு பயன்படுத்தலாம். ஒரு 20 நாணயம் இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த காசு குவியல் மேலே உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிற தங்க நகையாக இருந்தாலும் சரி, வெள்ளி நகையாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு அது மேலே வந்து வைங்க. இப்போ வீட்டில் புதுசாக ஏதாவது ஒரு தங்க நாணயம் வச்சுருக்கீங்க, வெள்ளி நாணயம் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்குலாம் எங்கள் வீட்டில் தங்கம் இல்லை, போட்டிருக்கிற இந்த மோதிரத்தை தவிர அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மோதிரத்தை கூட கழட்டிட்டு கழுவிட்டு இது மேலே வந்து வைக்கலாம். எங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறதுக்கு கூட ஒரு குண்டுமணி தங்கம் கூட கிடையாது, வெள்ளி கூட கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு விரலி மஞ்சளையோ ஒரு குண்டு மஞ்சளையோ இந்த காசுகள் மீது வச்சிடுங்க. சின்னதாக ஒரு கண்ணாடி வந்து வைங்க. நீங்கள் ஏற்கனவே பூஜை அறையில் கண்ணாடி பயன்படுத்தும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்ணாடியவே நீங்கள் நல்லா தொடச்சிட்டு இந்த காசு குவியலெல்லாம் அந்த கண்ணாடியில் தெரியற மாதிரி வந்துட்டு வச்சுடுங்க. இப்போ அந்த கண்ணாடியில் பார்க்கும்போது நம்ம மகாலட்சுமி தாயாருக்காக ஏற்றி வச்சிருக்கிற இந்த அட்சதை விளக்கு, இந்த காசு குவியல், அது மேலே வச்சிருக்கிற தங்கம் அல்லது மஞ்சள், இதெல்லாம் வந்து நல்லா பிரதிபலிக்கணும், நல்லா வந்து தெரியணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பொசிஷன் பார்த்து வச்சிருங்க. அதன் பிறகு உங்களுக்கு நிறைய பணம் சேரணும், நல்ல நகை சேரணும்னு ஆத்மார்த்தமாக மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் ஆடி மாதத்திற்குரிய அம்பிகையும் சஷ்டி திதியாக இருக்கிறதுனால முருகப்பெருமானையும் மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம் இதெல்லாம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரம் கலந்த இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறையோ 27 முறையோ சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தீபத்தையும் இந்த வழிபாட்டையும் நீங்கள் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கனாலும் அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஆடி மாதத்தின் இரண்டாம் வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த மாதிரி செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நல்ல பொன்னும் பொருளும் சேர்வதை கண் கூட வந்து பார்ப்பீங்க. சூழ்நிலை காரணமாக எங்களால் இந்த வெள்ளிக்கிழமை செய்ய முடியல, நாங்கள் இதை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது.
இந்த தங்கமோ வெள்ளியோ வச்சோம் இல்லையா, இதை வந்து பூஜை முடிஞ்ச உடனேயுமே நீங்கள் உங்களுடைய கையில் எடுத்து போட்டுக்கலாம். இந்த காசுகளையும் நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே வந்து பத்திரமா வச்சிடலாம். இந்த அரிசியை வந்து நீங்கள் சமையல் அரிசியோடு பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா காக்கை குருவிகளுக்கு உணவாக கொடுக்கலாம்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு ஏற்றக்கூடிய இந்த தீப முறையும் வழிபாட்டு முறையும் எல்லாரும் அவசியம் வந்து செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வறுமை நிலை அப்படிங்கிறது நீங்கி சீக்கிரமாகவே கோடீஸ்வர யோகம் வந்து உண்டாகும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.